அண்ணி என்ன விதை போட போகிறீங்க?
வெண்டி, கொத்தரம், கொத்தரம் விதை, கொத்தரம் விதை, வெண்டி விதை, இது வந்து கொத்தரம் விதை, பாவை விதை, பொ
கொத்தரமா? ஆ ம்
சொர விதை,
புடலம்,
சோளம்.
சோளம். விதை பண்டம் போடுறது வந்து எவ்வளோதுக்கா நல்லது. நம்ம திடீர்னு நம்ம தோட்டத்தில் காய்கறி பறிச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இடம் இல்லாதவங்கெல்லாம் மொட்டை மாடியில் கூட பயிர் பண்ணுறாங்க இந்த மாதிரி போட்டு.
இந்த பத்தி நான் தெளிச்சிருக்கிறேன், அந்த பத்தி அக்கா தெளிச்சிருக்கிறாங்க.
ஆ நீ தெளிச்சிருக்கிற, இது நான் தெளிச்சிருக்கிறேன்.
எங்கள் தடலை சுத்தம் பண்ணி பூச்செடியெல்லாம் நட்டிருப்போம். இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விதை பண்டை போட போகிறோம். சோளம் விதை எத்தனைக்கா போட்டுற?
மூணு மூணு போட்டேன். ஒன்று போட்டேன், ஒன்று ரெண்டு, ஒன்று போனாலும் ஒன்று போட்டணும், மூணு போட்டிருக்கிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாலைவனம், நாளைக்கு பார்த்தீங்கன்னா சோலைவனம்.
அடுத்த மாதம். ஆ
ஆமாம், அது நாளைக்கு முளைக்காது.
நாளைக்கு எப்படி முளைச்சு வந்துருமா? எல்லாம்
இது முளைச்சி வர ஒரு வாரம் ஆகிடும், மேலே வந்துடு.
மண்ணை போட்டு நல்லா கிண்டி விட்டுடணும்.
இல்லைன்னா அப்போ தான் எறும்பு இழுக்காது, இல்லைன்னா எறும்பு இழுத்துக்கிட்டு போயிடும். அதுக்கு தான் மண்ணோட கலந்து விட்டுறது. மேலே கிடந்தா எறும்பு இழுத்து கொண்டு.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டு வயலில் வந்து விதை மண்டம் போடுறதுக்கு வந்திருக்கிறோம். தடெல்லாம் ஒரு டைம் சுத்தம் பண்ணோம். அந்த வீடியோ போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. இப்போ அந்த இடத்துல தான் வந்து நாங்கள் விதை மண்டம்லாம் போட போகிறோம். எங்கள் தடெல்லாம் சுத்தம் பண்ணி பூச்செடியெல்லாம் நட்டிருப்போம். இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விதை பண்டம் போட போகிறோம்.
விதை பண்டம் போடுறது வந்து எவ்வளோதுக்கா நல்லது. நம்ம திடீர்னு நம்ம தோட்டத்தில் காய்கறி பறிச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இடம் இல்லாதவங்கெல்லாம் மொட்டை மாடியில் கூட பயிர் பண்ணுறாங்க இந்த மாதிரி போட்டு காய்கறி போட்டு. நாங்கள் வந்து இடம் இருந்து எங்களுக்கு விட்டுட்டோம், நாங்கள் போடாமல். இப்போ போடுவோன்னு நாங்கள் வந்திருக்கோம். பத்து ரூபாய்க்கு வாங்கி நம்ம போட்டோம்னா நம்ம ஆயிரம் ரூபாய்க்கு விற்று விற்றுக்கலாம், வீட்டுக்கும் வச்சுக்கலாம். ஆயிரம் ரூபாய்க்கு கிடைக்கும் காய் மட்டும்.
அண்ணி என்ன விதை போட போகிறீங்க?
வெண்டி, கொத்தரம், கொத்தரம் விதை, கொத்தரம் விதை, வெண்டி விதை, இது வந்து கொத்தரம் விதை, பாவை விதை, பொ
கொத்தரமா? ஆ ம்
சொர விதை,
புடலம்,
சோளம்,
சோளம், வெள்ளரி, புடலம், அப்புறம் என்னென்ன இருக்குது?
கீரை விதை, அதில் பல பல வகையெல்லாம் இருக்குது.
பீக்கை பாவக்காய்
ஆ அனைத்து விதையும் இருக்குது.
அதோட விதையெல்லாம் போட்டிருக்கோம். ஆமாம் ஆமாம்.
அங்கே இப்போ போட போகிறோம்.
போடுறப்ப நாங்கள் என்னென்ன விதை போடுறோங்கிறத காமிக்கிறோம்.
குழி வெட்டிடலாமா?
ஆ வெட்டிடலாங்க.
ஆ இப்போ விதை பண்டம் போடுறதுக்கு குழி வெட்ட ஆரம்பிச்சிடலாம்.
அண்ணே மம்புட்டி ரெண்டு மம்புட்டி இருந்தால் வெட்டிடலாம் ஈஸியா.
ஆ ஆமாம், இன்னொரு க சின்ன மம்புட்டி ஒன்று இருக்க.
ஆ
ஆ எங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு மம்புட்டி வச்சுருக்குறோமே.
பாருங்க, இந்த அளவுக்கு போதுமா குழி?
ஆ போகிறோம் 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 அந்த அளவுக்கு போகிறோம்.
இன்னும் பெருசாக போடணுமா? அது மட்டை போட்டீங்க அழகா
கொடுங்க, மட்டப்படுத்தி நான் இது இது பண்ணிக்கிறேன்.
உள்ள பார்த்தீங்களா?
ம் கிடக்குங்கிறான்.
இப்போ ரெண்டு பந்தில் ஒன்று ஒரு ஒரு பந்தில் ரெண்டு செடி போடுறது மாதிரி ரெண்டு புளி வச்சுக்கலாமா?
ஆ ஆ அங்கே ஒரு குழி போடுங்க.
நேரம் போட்டிருந்தா காய்க்கிற கண்டிஷன் வந்திருக்கும்.
ஆமாம், லேட்டாக காய்க்கட்டுமே, நம்ம தான் வெளி வைக்க போகிறோம்ல.
ஆமாம்,
இதெல்லாம் ஒரு நாலு மாதம் மூணு மாதம் பயிர் தானே உங்களுக்கெல்லாம்.
ம்
மூணு மாதத்துக்குள்ளே காய்ச்சி
ஓஞ்சிடும். இது வந்து காய்ச்சிக்கிட்டு இருக்கும்.
இன்னும் முள்ளு கடுமையாக இருக்குது.
அது ஓயிறப்போ இது காய்க்கு காய்ப்புக்கு வரும். முன்னாடி போட்ட பயிரெல்லாம் காய்க்கிறப்போ இது வந்து ஓய் காய்ச்சி ஓயிறப்போ இது காய்ப்புக்கு வரும்.
ம்
அவ்வளோதான்.
குழி மட்டும் தான் வெட்டி சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். போடுற பக்கம் மட்டும் காட்டுறோம்.
பண்டம் போடுறதுக்கு வந்து குழி வெட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
நல்லா
களைக்கொல்லி அடிச்சு நாலு நாளைக்கு போட்டோம்னு வச்சுங்க.
இல்லை உள்ள இருக்கு.
இது முளைச்சி வர்றதுக்கும் நம்ம களைக்கொல்லி அடிக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும்லக்கா.
நாளைக்கே அடிச்சிடும்.
ஈர மண் ஈர மண்ணுக்கு நம்ம போட்டோம்னா தான் தெரியும் தண்ணி ஊற்ற.
ஒரு குடத்தங்கேயே வச்சிடணும்.
ஏன் நல்லா அகலமாக வெட்டாமல் அப்படியே ஒடிச்சு ஒடிச்சு வெட்டி போடமா.
இல்லை சோளத்துக்கு ஏன் அப்புறம் அகலத்துக்கு இதான தேவலம் தான்.
ஃபஸ்ட்டு கொடி ஓடி பந்தல் போட வேண்டிய விதை பண்டத்தை போட்டுக்கலாம். கொண்டக்கா
என்ன போட போகிறீங்க?
போடலை,
புடலை விதை, அடுத்தது பாவை விதை,
ம்
ரெண்டு ரெண்டு குழி போடணும்.
பீக்கங்காய்.
புடலையும் பாவையுமா?
ம்
என்ன இது என்னது?
ம் ஆமாம்,
பாவக்காய் அது?
இது வந்து புடலை விதை.
புடலை விதாது, பாவை விதை இங்கே இருக்குது.
ஆ புடலை. ஆ ஃபஸ்ட்டு புடலங்காய் போடுங்க.
இந்த குழியிலையும் போடலாம் தானே போடணும்.
நல்லா மண்ணுக்குள்ளே வந்து ஒரு இன்ச் அளவுக்கு வச்சுக்கலாம்.
நான் ஓகேவா?
ஆ நடுங்க நடுங்க நடுங்க.
இப்போ எல்லாம் வச்சாச்சு, மண் போட்டு மூடிடலாம். இந்த மாதிரி தான் எல்லாம் போடணும். லாஸ்ட்டில் தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஆ அடுத்து என்ன இது போடுறீங்க?
அடுத்தது வந்து பாவை.
எல்லாம் பந்தல் போட்டாகணும்.
ஆமாம் ஆமாம், பந்தல் போட்டே ஆகணும் கண்டிப்பாக.
ஆ இந்த குழியில் பந்தல் இதில் போடுங்கப்பா.
இதுக்கு வந்து பாவை விதை போட போகிறேன்.
காட்டு. பாவை.
நானும் பாவை தான் போடுறேன்.
ம்
இப்போ இந்த கவரை அங்கங்கேயும் போட்டுருவோம். லாஸ்ட்டாக பொறுக்கிடுவோம்.
உங்களுக்கு கேப் போட்டு போடுங்க. அஞ்சு அஞ்சு.
சின்ன பிள்ளைல நீ அவ்வளோ ஆர்வமாக இருக்கும் எனக்கு விதை பண்ண போடுறதுக்கு.
ம்
இப்போ எங்கே
அவரை அவரை இருக்க.
காடு காட்டு எப்படி வச்சுருக்க?
ம் இந்த பாருங்க,
ம்
அதான் மொனை, இது அடி.
ஏதோ என்ன வைங்க, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
ம் அடி தான் தெரியுது, அடி மனம் தெரியாம இருக்கு.
ஏ வந்துட்ட பாருங்க
முளைக்கட்டுமா பார்ப்போம். அடி முளை எதை வச்சு போடுறீங்கன்னு.
முளைச்சிரும் முளைச்சிரும்.
எப்படி வச்சாலும் கீழே முளைச்சி வந்துடும்.
ஆமாம், மண்ணில் போடுறது.
பாருங்க, எல்லாம் வச்சாச்சு. இப்போ வண்ணை போட்டு மூடிடலாம். இது வந்து பீக்க விதை.
பல்காக இருக்கும் காய்.
ம் காய் நல்லா பெருசாக இருக்குங்க. இந்தாக்கா.
இது தெரியுது பாரு, அடி போன மற்றது அதுதான் சிரமமாக இருக்குது.
ம் ஒரு சிலது தெரியாதுங்க.
ரெண்டு குழி போடுறீங்களா?
ம்
தள்ளி விடுங்க அப்படியே மண்ணா.
போட்டு மூடி பாருங்க. மழைக்கு பாருங்க, கருவேப்பிலை பாருங்க, அதோட வேறு
வீட்டில் தான் கருவேப்பிலை வளரல அண்ணே, வீட்டில் தான் கருவேப்பிலை வளரல, கொல்லையிலாலும் இருக்கு.
ம் ஆமாம், கொல்லையில் இருக்கிறது வீட்டில் இருக்கிறது நம்ம வீட்டில் இருக்கிறது நம்மளுக்கு தான் சௌரியம்.
நல்லா பாருங்க.
ஆமாம்.
இது வேறு தான்க்கா, வேறு வந்து இப்படி துரு துருத்து வந்திருக்கு.
ம்
ம்
என்ன என்ன போடுறீங்க?
இதுலேயும் பீக்கந்தான்.
போட்டு விடுங்க, போடுங்க, டக்கு டக்குன்னு அடிச்சு விடுங்க.
பீக்க விதை.
பொழுது போயிடுச்சு.
இது ரெண்டையும் போட்டால் ஒரே குழியாக ஏற்றி விட்டுக்கலாம்,
ம்
ஒரே பந்தல்
ஒரே பந்தல்.
நாலு பக்கம் பண்ணி நாலு காலம் ஊனி கட்டு கம்பி இருக்குல்ல, அதில் போட்டு விடலாம்ல.
ம் ம்
குறுக்க குறுக்க கம்பி வச்சு கட்டிடலாமா?
ம் ம்
கலக்க கலக்க எட்டி எட்டி வைங்க.
ஒரு செடி கிடந்தாலே போதும்.
ம் மண்ணில் போட்டது என்றைக்கும் வீணாகாது.
ம் ஆமாம் ஆமாம், சும்மாவே முளைச்சி கிடக்குங்க.
அழுது அதாவது நம்ம கொண்டு போய் காயெல்லாம் சாப்பிட்டுட்டு கொட்டுறோமா, அதான் கடந்து முளைச்சி வருது.
ம்
எப்படி காய்க்குது?
அது எந்த எதை ஊனி வைக்கிறோம் நம்ம, அதை எப்படி முளைச்சி பூ போட்டாலும் வந்துடும்.
ம் கொல்லையில் ஒரு பறங்கி செடி பூ, பறங்கி செடி முளைச்சி அதான் பூ பூத்து இருக்குது.
அது மண் கிடந்தாலே வேர் விட்டுரும்.
நம்ம படுக்கையில் வச்சாலும் முளைச்சி வந்துடும். நீ அடிமண்ண தெரியலனா படுக்கையில் வச்சுட்டா கூட பரவாயில்ல.
ஆமாம் ஆமாம். ம் இதில் பறங்கி போடுவோமா?
அது என்ன
போட்டு விடுங்க பறங்கி.
பறங்கி விதை எடுத்துட்டு வந்துட்டியா?
இந்த இதில் இருக்கும் பாரு.
பறங்கி வந்து காட்டில் மரத்தில் ஏற்றி விடுவோமா?
ம்
இந்த பறங்கி விதையெல்லாம் நாங்கள் வந்து ப பறங்கி கொட்டை எடுத்துக்கிட்டு வந்தப்போ அதில் உள்ள பழத்தில் உள்ள விதையை எடுத்து வச்சுருந்தேன். பாருங்கள் எவ்வளோ முளிப்பாக இருக்குது பாருங்கள்.
இன்னொரு குழி போடுவோமா?
இப்போ இதையும் போட்டுடலாம்.
இல்லை,
போடுங்க.
இன்னும் இன்னொரு குழி உண்டுற இருக்க.
இன்னும் அங்கே போட்டுருக்கேன், உள்ளே போட்டிருக்கேன். ம்
ம்
இதில் என்ன போட்டிருக்குறாக்கா?
இன்னும் போடலை, இப்போ போடு. பறங்கி போடு.
அது கொஞ்சம் மண் கொஞ்சம் கொஞ்சம் கரிசல் மண் போட்டு அதில் கருப்பு மண் இல்லை வேண்டாம், உரம் இருக்கா?
உரம் இருக்குது.
இந்த குழியில் வந்து பறங்கி விதை போட்டிருக்குறோம், ரெண்டு குழியிலையுமே.
இந்த இந்த குழியிலையும் பறங்கி விதை தான் போடுறேன்.
போடுங்க போடுங்க, முளைச்சி வந்தால் தான் தெரியும் எது எது போடுறீங்கன்னு.
ம்
அண்ணி இந்த உரம் கொடுத்தது கொஞ்சம் பச்சை தெரியுதா வயலில்?
ஆ பச்சையாக தான் இருக்குது.
மா ஆ
நல்லா பச்சை தெரியுதுங்க.
இது பச்சைக்கும் இந்த மழைக்கும் பயிர் வளர்ந்துடும். மழை பேஞ்சாலே பயிர் வளரும்.
ஆ
ம் இன்னும் ஒரு வாரம் கழிச்சு பாருங்க எவ்வளோ நாற்று வருதுன்னு.
அடுத்த குழிக்கு என்ன போடுவோம்? இது வந்து பூசணிக்காவா பரங்கிக்காவான்னு தெரியல. நாங்கள் இருந்தாலும் இந்த குழியில் போடுறோம். அது முளைச்சி வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் இது என்ன விதைன்னு.
காய்ச்சதுக்கு பிறகு தான் தெரியும்,
ஆமாம் ஆமாம், செடியிலே கண்டுபிடிச்சிடலாங்க்கா.
செடியிலே தஞ்சிடலண்ணே.
பரங்கிக்காவும் பூசணிக்காவும் தெரியும்.
செடியிலையும் தான் தெரியும்.
பூசணிக்காவில் வந்து ஒரு மாதிரி ஒரு பச்சை கலர் இருக்கும். பரங்கிக்காவில் வந்து சொனை அதிகமாக இருக்கும்.
ம் அடுத்தது சோளம். சொர விதை எங்கே இருக்குது? வெள்ளரி போடுவோமே அந்த மேட்டில்.
வெள்ளரி விதையும் முலாம்பழம் விதையும் ரெண்டு விதையும் ஒன்றாவே வச்சுருக்கிறேன். அதனால இதில் கொஞ்சம் போட போகிறோம். முலாம்பழம் செடியும் முளைச்சி வரும், வெள்ளரி விதை செடியும் முளைச்சி வரும். ரெண்டும் எதுன்னு விதையே கண்டுபிடிக்க முடியலை. அதனால ரெண்டுலேயுமே கலந்து பண்ணேன்.
ரெண்டும் ஒன்றா இருக்கு ஆனந்தி.
ஆமாக்கா, நான் வீட்டுக்கு சாப்பிட வாங்கிட்டு வர்றாங்கல்ல, அப்போ எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு காய வச்சு எடுத்து வைக்கிறது அந்த பழத்தில் உள்ள விதையெல்லாம்.
ம் ம்
இந்த உள்ளது போதுமா?
ம் இதில் எல்லாத்தையும் போட்டால் நூறு புளி வெட்டி தரேன்.
ம். இது நம்ம ஊன வேண்டியதுலையே இல்லை அப்படியே ஊணுமா?
ஊனு ஊனுங்க ஊனுங்க. நூறு நூறு புளி போடுவோமானே?
ம்
தனியாக போடுவாங்க தள்ளி. இந்த அந்த கேப்பில் போடுவோமா? அந்த மண் இருக்குது, அந்த வெள்ளை மண், அந்த மரத்துக்கிட்ட.
ம்
புளி ரெண்டுலேயும் வந்து சொர விதை போட போகிறேன்.
சுரக்காய் விதையா
ஆமாங்க,
போடு போடு, எது காய்க்குதுன்னு பார்த்துக்கோ.
கலந்து போட்டு விடுவோமா? எது காய்ச்சாலும் லாபம் தானே.
ம் நம்ம வந்தோன்னே வந்துட்டு பாரு
பாருங்க, உரம் அடித்தாச்சு, பச்சை கொடுத்துருக்கு. கொஞ்சம் அப்படியே நாற்று ரெட்டிப்பானுச்சுன்னா பிடுங்கி இந்த இல்லாத இடத்துல நட்டுடலாம். என்ன விதை நடுறீங்க?
வெள்ளை பூசணி.
வெள்ளை பூசணியா?
ம்
வைக்கிறது பெருசு இல்லை, தண்ணி ஊற்றுறமா வளர்த்துக்கும்.
ஊற்றுவோம் ஊற்றுவோம். அடுத்தது வந்து சோளம் வெண்டி நட்டுட்டு
ஒன்று விட்டு ஒரு நாளைக்கு வந்து தண்ணி ஊற்றுனா போதும்லக்கா?
ஆமாம் ஆமாம்.
ப்ளம்ஸு, அது என்ன பழம், இந்த பெருசாக இருக்குமே விளாம்பழம்.
சரி, கலந்து போடு.
கலந்து நிறைய இருக்குது. பேரெல்லாம் மறந்து போச்சு, டக்குன்னு சொல்ல முடியலை. அதனால எல்லாம் முளைச்சதுக்கப்புறம் காமிக்கிறோம்.
இதெல்லாம் பதியம் போடுறப்போ
ஆமாங்க, இது வந்து சீத்தாப்பழம்.
பல வகை பதியமா? ஆ ஆ
சீத்தாப்பழம் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். இது வந்து பம்ப்ளிமஸ், இது அது என்னங்க ஆரஞ்சு கலரில் இருக்கும் தக்காளி மாதிரி, பேர் மறந்தது, ப்ளம்ஸு.
ப்ளம்ஸு
இதில் என்ன போடுவோம்?
இதில்
அதோட விதையை பாருங்கள் எவ்வளோ பெருசில் இருக்குது பாருங்கள்.
இது வந்து சோள விதை. இப்போ வந்து சோள விதை தான் போட போகிறோம்.
மூணு விதைய போடும், ஒன்றுக்கு மூணாவே போடும்.
போதும் போதும். மக்கா சோளமா?
ஆமாம், ஒன்று போட்டாலே இதுதான்.
இதுலேருந்து போட்டிருக்காக்கா?
நீயும் போட்டு வா, நீங்கள் அவங்களும் போடுவா, நீயும் போட்டு வா.
இந்த ஆமாம்
போட்டு மூடிக்கிட்டு தானே வந்துடுற.
ம் ம்
ஆமாம், இந்த அந்த லைன் போடு.
இந்த லைன் வேண்டான்ட்டாங்களே.
அதில் கா வேண்டாங்க, காடு முண்டி போயிடும், ஒரு லைனாக போவோம். அதில் நீ இது போட்டு வா, கொத்தரை.
கொத்தரை போட்டு வரவா?
ஆ
இருந்தா சோளத்தை அப்படின்னா கொத்தரை
இது போதும் தான்.
ரொம்ப காடு முண்டி போயிடும்.
கம்பு மாதிரி அப்படி நே நேராக வரும்.
மக்காசோளம்.
போதும். ஒரு செடிக்கு எத்தனை காய் தெரியும்? ஒரு பத்து சோளம், நாலஞ்சு சோளம் வரும்.
ம்,
வெந்தியா கொத்தரை விதையாங்க?
கொத்தராய்
எத்தனை விதை போடணும் ஒரு குழிக்கு?
ரெண்டு மூணு போடு.
ரெண்டு மூணு போட்டு ஊறம் அப்படியே போட்டுட்டு மண்ணை போடுறது தான். இப்போ பாலைவனமாக இருக்கிறது அடுத்து சோலைவனமாயிரும்.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம் ஆமாம்.
பாலைவனத்தை சோலைவனமாக ஆக்கிட்டு இருக்கோம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாலைவனம், நாளைக்கு பார்த்தீங்கன்னா சோலைவனம்.
அடுத்த மாதம். ஆ
ஆமாம், அது நாளைக்கு முளைக்காது.
நாளைக்கு எப்படி முளைச்சு வந்துருமா எல்லாம்?
இது முளைச்சி வர ஒரு வாரம் ஆகிடும். மேலே வந்துடு, இலை விட ஒரு வாரம் ஆகிடும்.
போதும்.
இதுல அக்கா ஒன்றும் போடல. இல்லை அக்கா, இந்த
என்ன
போடாச்சு போடாச்சு போட்டு போகிறாங்க.
குழியில ஒன்றும் ஆ என்ன போட்டிருக்குற?
போட்டிருக்கு? வெண்டி போட்டிருக்கிறேன், ரெண்டு குழியில சோளம் போட்டிருக்கிறேன்.
இப்போ இது எல்லாத்துலேயும் சோளம் தானங்க.
ம் ம்
சோளம் விதை எத்தனைக்கா போட்டுற?
மூணு மூணு போட்டேன். ஒன்று போட்டேன், ஒன்று ரெண்டு, ஒன்று போனாலும் ஒன்று போட்டேன்னு மூணு போட்டிருக்கிறேன். ரெண்டையும் மூணு மூணு தான் போடுறேன். இந்த கொத்திக்கிட்டு இருக்கிறாங்களே அந்த இடத்துல வந்து கீரை விதை தெளிக்க போகிறோம்.
நல்லா பளபளப்பாக இருக்குது மண்ணு.
ம்,
எலி வேலை கடுமையாக இருக்குது.
தண்ணி தூக்கி ஊற்றவா அதுக்குள்ள?
ஊற்றேன், ஒரு ஆள் ஊற்ற கஷ்டம் வந்துடுவோம்.
தெளிச்சு விட்டுட்டே போயிடலாமா?
ம்
மண்ணும் கீரை விதையும் ஒன்றா கலந்து வச்சுருக்குறோம். இப்போ தெளிக்கலாம். வானதி, நீ ஒரு பாத்தி, நான் ஒரு பாத்தி.
பார்த்து நடந்து வாங்க அப்படியே, இல்லை இங்கிட்டு வாங்க சைடில்.
சைடில் தான் வரேன்.
ஓரத்தில் நடந்து வாக்கா. இப்படி தெளிச்சுன்னா தெ கரெக்டாக தெரியுமா?
தெரியும் தெரியும். இந்த இந்த அதை வச்சுக்கோங்க.
இந்த பாத்தி நான் தெளிச்சிருக்கிறேன், அந்த பாத்தி அக்கா தெளிச்சிருக்கிறாங்க.
ஆ, நீ தெளிச்சிருக்கிற, இது நான் தெளிச்சிருக்கிறேன். ரெண்டும் கீரை தான் முளைக்கும்.
இரதம் முளைக்கு யார் பாத்தியில நெருக்க வருது, யார் பாத்தியில?
ம், நீ நிறைய வாங்கிக்கிட்ட.
ஆ நீ தானே இப்படி இப்படி எழுதுன.
ஆ, மூணு கை தான். இந்த இருக்கு பாரு சாரணிக்கீரை.
ரெண்டு பாத்திலேயே வந்து கீரை விதை தெளிச்சிருக்கிறோம். இது சேப்பு கீரையா பச்சை கீரையாங்க?
அது ரெண்டு ரெண்டு பாக்கெட் இருந்துச்சு, முளைச்சா தான் தெரியும் என்னான்ட்டு.
ஆமாம்.
இப்போ எல்லாம் விதை பண்ண போடுறதுக்கெல்லாம் தண்ணி தூக்கி ஊற்ற போகிறோம்.
ஆ, விட்டுருக்குறோம், கலந்து விட்டுரும். நல்லா போட்டும் மண்ணை.
மண்ணை போட்டு நல்லா கிண்டி விட்டுடணும்.
இல்லைன்னா அப்போ தான் எறும்பு இழுக்காது. இல்லைன்னா எறும்பு இழுத்துக்கிட்டு போயிடும். அதுக்கு தான் மண்ணோட கலந்து விட்டுறது. மேலே கிடந்தா எறும்பு இழுத்து கொண்டு
பாதி விதை பண்ண போட்டிருக்கிறோம். இப்போ அதுக்கெல்லாம் தண்ணி ஊற்ற ஆரம்பிக்க போகிறோம்.
மீதியை வந்து இன்னொரு நாள் தான் வரப்பெல்லாம் போடணும்.
ம்
கையோ.
வந்து நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு.
பாருங்க, எல்லா பக்கமும் வந்து விதை பண்டம்லாம் போட்டுட்டோம். கீரை விதையெல்லாம் தெளிச்சிருக்கிறோம். ஒரு வாரம் கழிச்சு முளைப்பு வந்ததுக்கு அப்புறம் காமிக்கிறோம்.